கொக்குவில் கருவப்புலம் வீதியில் ஒட்டுப்பரப்பு 3 குழி காணியில் அமைந்த இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது பலாலி ரோட்டில் அமைந்துள்ள அம்மாச்சி உணவகத்திலிருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மருத்துவ பீடத்திலிருந்து 800 மீட்டர் தூரத்திலும் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது சுத்தவர மதில் இந்த வீட்டில் காணப்படுது. மொத்தம் 3 அறைகள் வந்து இந்த வீட்டில் இருக்குது. இந்த வீட்டினை பார்க்கணும்னா எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டால் இந்த வீட்டினை வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு மேலும் தகவல் ஏதும் தேவைப்படும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம்.